உண்மையான காதல் எது? ஒரு ஆணையோ ஒரு பெண்ணையோ பார்த்த உடனே வருவது அல்ல காதல். ஒருவரை ஒருவர் பார்த்து பார்த்து பழகி பழகி பேசி பேசி பக்குவப்பட்டு ஒருவரை ஒருவர் புரிந்துணர்ந்து புன்னகை மலர்ந்திட புத்துணர்ச்சியுடன் புது பெண்ணாக புது மாப்பிள்ளையாக ஜோடி சேர்வதே உண்மையான காதல். உண்மையான காதல் என்பது பசிக்கும் போது மட்டுமே புசிக்க நினைக்கும் அவளை பார்த்து ரசிக்கவும் செய்யும், திகைக்கவும் வைக்கும். ஒரு நாளும் அழ வைக்காது, அளவுக்கு மீறாது. ஒருவர் மீது ஒருவர் அன்பை செலுத்திடும், அரவணைத்து செல்லும். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.